ஆன்மீக குறிப்புகள் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் திருச்செந்தூர் அருள்மிகு ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் மாசி திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருட நிகழ்ச்சி பனிரெண்டு நாள் நடைபெறக்கூடிய இந்த திருவிழாவோட ஒவ்வொரு நாளும் என்னென்ன நிகழ்ச்சி நடக்குங்கிறத பற்றின கொடியேற்றத்திலிருந்து மஞ்சள் நீராடல் வரைக்கும் என்னென்ன நிகழ்ச்சி எந்த நாளில் நடக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. முதல் நாள் திருவிழா பிப்ரவரி ஏழு திங்கட்கிழமை கொடியேற்றத்துடன் ஆரம்பம். இரண்டாம் நாள் திருவிழா பிப்ரவரி எட்டு செவ்வாய்க்கிழமை சிங்கக்கேடய சப்பரம், இரவு நேரம் பல்லக்கு. மூன்றாம் நாள் திருவிழா பிப்ரவரி ஒன்பது புதன்கிழமை அம்பாள் கேடய சப்பரம், இரவு சுவாமி தங்கமுத்து கிடா வாகனம். நான்காம் நாள் திருவிழா பிப்ரவரி பத்து வியாழக்கிழமை சுவாமி தங்கமுத்து கிடா வாகனம், இரவு வெள்ளி யானை அம்பாள் வெள்ளிச்சப்பரம். ஐந்தாம் நாள் திருவிழா பிப்ரவரி பதினொன்று வெள்ளிக்கிழமை காலை வெள்ளி யானை மலை மேலக்கோவில் சுவாமி அம்பாள் மயில் வாகனத்தில் குடவருவாயில் தீபாராதனை. ஆறாம் நாள் திருவிழா பிப்ரவரி பன்னிரெண்டு சனிக்கிழமை கோரதம், இரவு சுவாமி வெள்ளித்தேர் அம்பாள் இந்திர வாகனம். ஏழாம் நாள் திருவிழா பிப்ரவரி பதிமூன்று ஞாயிற்றுக்கிழமை ஸ்ரீ சண்முகர் உருகு சட்ட சேவை வெற்றிவேர் சப்பரம், மாலை ஸ்ரீ சண்முகர் தங்க சப்பரத்தில் சிவப்பு சாத்தி. எட்டாம் நாள் திருவிழா பிப்ரவரி பதினான்கு திங்கட்கிழமை காலை பெரிய வெள்ளி சப்பரத்தில் ஸ்ரீ சண்முகர் வெள்ளை சாத்தி, மதியம் ஸ்ரீ கடைசல் சப்பரத்தில் ஸ்ரீ சண்முகர் பச்சை சாத்தி. ஒன்பதாம் நாள் பிப்ரவரி பதினைந்து செவ்வாய்க்கிழமை சுவாமி தங்க கைலாய பர்வத வாகனம், அம்பாள் வெள்ளி கமல வாகனம். பத்தாம் நாள் திருவிழா பிப்ரவரி பதினாறு புதன்கிழமை ரதம் தேரோட்டம். பதினொன்றாம் நாள் திருவிழா பிப்ரவரி பதினேழு வியாழக்கிழமை தெப்பம், இரவு புஷ்ப சப்பரம். பனிரெண்டாம் நாள் பிப்ரவரி பதினெட்டு வெள்ளிக்கிழமை மஞ்சள் நீராடலுடன் திருவிழா முடிவு பெறுகிறது. இனி வரும் வீடியோக்களில் kumbakonam thirukoshtiyur மாசி மக திருவிழாவை பற்றி நம்ம பார்க்கலாம். இது மாதிரி பயனுள்ள வீடியோ குறிப்புகள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அது பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும்.